வணக்கம், jai samayal. இன்றைய ஸ்பெஷல் அகர் அகர். அகரகரில் இளநீ தண்ணி போட்டு அகரகர் செய்ய போகிறேன். அதுலேயே வந்து செரிப்பழம் போட போகிறேன். இளநியோட வழுக்கையை அதில் சேர்க்க போகிறேங்க. இளநியோட வழுக்கையை எடுத்துட்டேன். இப்போ வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி வச்சு அதில் அகரகர் அள்ளி வச்சுருக்கேன். அது வெந்த பிறகு சர்க்கரை போடணுங்க. இந்த கிண்ணத்தில் இளநியோட வழுக்கையை வச்சுருக்கேன். அது கொஞ்சம் தான், சின்ன இளநீ தான். அதனால தான் அது அந்த இளநியோட வழுக்கையை அந்த அகரகரில் போட்டுடணும். பொங்குறதுல நல்லாயிருக்குங்க, சூப்பராகவே இருக்கும். உடம்புக்கும் குளிர்ச்சி. இந்த பாருங்கள், இளநீ அழகாக பீஸ் பீஸாக இருக்குது பாருங்கள். அகரகர் இளநீ போட்டு வச்சாச்சுங்க. இறக்கி ஆற வச்சு அப்புறமே தான் இளநீ தண்ணி இதோட கலக்கணும். அப்புறம் செரி பழத்தை போட்டுக்கணும். அகரகர் வந்து இளநீ வழுக்கையை போட்டு அதை ஆறிடுச்சு எல்லாம். அதோட இளநீ தண்ணியை சேர்த்துடணும். இளநீ தண்ணியை சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிடணும். நல்லா கிண்டிட்டு ஒரு ட்ரேவில் ஊற்றிடணுங்க. ட்ரேயில் போட்டேங்க. கொஞ்ச நேரம் ஃப்ரீசரில் வச்சு பார்க்கலாம். இளநீர் தண்ணீர் அந்த வழுக்கை செரிப்பழம் எல்லாம் போட்டு அகரகர் போட்டு கேக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கு அவ்வளோ ஹீட் உடம்புக்கெல்லாம் நல்லது. கேக்கு மாரி இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. இதை பாருங்கள் எப்படி அந்த இளநீ தெரியுது, செரிப்பழம் தெரியுது, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.